Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேர்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்கான இங்கிலீஷ் ஒர்க் புக்கில் unit four everyone is important இந்த யூனிட்டில் உள்ள பாலா ஸ்பின்ஸ் மேஜிக் ஸ்டோரியையும் த கிராக்டு காஃபி கப் ஸ்டோரியையும் தமிழில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல பாலா ஸ்பின்ஸ் மேஜிக் ஸ்டோரியை பார்ப்போம். பாலா ஒரு குட்டி பையன். அவன் அவனோட குடும்பத்தோட பெரிய நெகமம் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்துக்கிட்டு வர்றான். அவனோட அப்பாவும் தாத்தாவும் கைத்தறி நெசவாளர்கள். அவங்க டிசைன்ஸ் வரைகிறதுலும் துணிகளுக்கு சாயம் ஏற்றுறதுலையும் நெசவு நூல் லென்த் வைஸாக தறியில் அரேஞ்ச் பண்ணுறதுலையும் நெசவு நெய்கிறதுலையும் சிறந்து விளங்குறாங்க. நெசவு நூலில் அழகழகான சேலைகளை உருவாக்குறாங்க. பாலாவுக்கு நெசவு கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. அவங்க தாத்தா அவனுக்கு நூல் கண்டுகளை வச்சே கணக்கெல்லாம் சொல்லித்தர்றாரு. அவன் ஈஸியாகவும் விளையாட்டாகவும் நூல் வழியாகவே கணக்கை கற்றுக்கிறான். ஒரு நாள் பாலாவும் அவங்க அப்பாவும் சென்னைக்கு நீண்ட தூர பயணமாக போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. சேலைகளை விற்கலாம்னு சேலைகளையும் எடுத்துக்கிட்டு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்கிற புரசை வாக்கத்துக்கு ட்ரெயினில் போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய வீட்டில் உள்ள அம்மாவுக்கு சேலையெல்லாம் காட்டுறாங்க. அங்கே நித்தின் அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருக்கான். பாலா அவன் கூட அவனோட ரூமுக்கு போய் விளையாடுறான். அவன் ரூம் ஃபுல்லாக எலக்ட்ரிக் பொம்மைகளாக இருக்குது. பாலாவுக்கு அவைகளை வச்சு எப்படி விளையாடுறது அப்படின்னு தெரியலை. அந்த ரூமோட ஒரு மூலையில் ஸ்பின்னிங் வீல் டாய் இருக்குது. அதை வச்சு நித்தின்க்கு பாலா சொல்லித்தரான். நித்தின்க்கு ஒரே உற்சாகம். பாலாவோட அப்பா அந்த லேடிக்கு நிறைய சேலைகளை விற்றுட்டாரு. நித்தின் அவங்க அம்மா கிட்ட பாலா நிறைய மேஜிக்லாம் கற்று தந்ததா சொல்கிறான். அதுக்கு அவங்க அம்மா, பாலாவோட அப்பா ஒரு நெசவு வித்தைக்காரர், பாலாவும் அவங்க அப்பா போலவே வித்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. கைத்தொழிலோட முக்கியத்துவத்தை உணர்த்துறதா அமைஞ்சிருக்குது இந்த கதை. அடுத்ததாக த கிராக்டு காஃபி கப். கனி ஒரு சின்ன பாப்பா. அவள் டெடி அப்படின்னு ஒரு நாயை செல்லமாக வளர்த்துக்கிட்டு வர்றா. ஒரு நாள் சாயங்காலம் வெளியில் போன அவங்க அம்மா அப்பா வர்றதுக்காக கனி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க வீட்டுக்கு திரும்பி கேட்டை திறக்கவும் டெடி அது எப்பவும் வச்சிருக்கிற தலகாணியோட கேட்டுக்கிட்ட ஓடுது. அவங்கள பார்த்து வாலாட்டுது. அவங்க செல்லமாக அதை வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புது. சில நாள் கழித்து கனி ஒரு படம் பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ டெடி வீட்டு வேலைக்காரம்மா செல்வி கேட்டை திறக்கிற சத்தத்தை கேட்டுட்டு ஓடி போய் செல்வி கொஞ்சணும்னு விரும்புது. செல்வி அம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு விரிசல் விழுந்த கப்பில் காஃபி குடிக்கிறத கனி பார்க்குறா.
மதியம் பன்னெண்டு மணிக்கு டெடி திரும்பவும் கேட்டுக்கிட்ட ஓடுது. பார்த்தா குப்பையை கலெக்ட் பண்ணுற முத்து வந்திருக்காரு. கனி குப்பையை முத்துக்கிட்ட கொடுக்குறா. அவங்க அம்மா மிஞ்ச் மிச்சமாகி போன சோறையும் கொஞ்சம் பலகாரங்களையும் முத்துவுக்கு கொடுக்குறாங்க. மதியம் கனியோட அப்பா பிரியாணி செய்கிறாரு. எல்லாரும் சாப்பிட்றாங்க. கனி சாப்பிட்டுட்டு குட்டி தூக்கம் போட்டுட்டு எந்திரிச்சு டெடியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறா. அங்கே டெடி அமர் அப்படிங்கிற கடைக்காரரை பார்த்ததும் ஓடி போய் அவர் செல்லம் கொஞ்சணும் அப்படின்னு விரும்புது. ஒரு தெரு நாய் கூட போய் விளையாடுது. சர்ச்சுக்கு வெளியில் மெழுகுவத்தி விற்கிற மேரி அப்படிங்கிற மாற்றுத்திறனாளியை பார்த்ததும் அவங்கக்கிட்ட ஓடி போய் டெடி ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுது. டெடியும் கனியும் இப்போ வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. வீட்டுக்கு ராணி ஆண்டியும் அவங்களோட ஃபேமிலியும் வந்திருக்காங்க. அவங்களோட ரெண்டு வயசு பையன் அன்பு கூட கனி விளையாடுறா. அன்றைக்கி நைட்டு கனவுல கனிக்கு உடஞ்ச காஃபி கப்பும் மிச்சமான சோறும் தெரு நாயும் கனவுல வருது. டெடி செல்விக்கிட்ட மேரி, முத்து, அமர்கிட்ட எல்லாம் எவ்வளோ அன்பாக இருந்துச்சு, நம்ம அப்படி இல்லையே அப்படின்னு கனிக்கு தோணுது. கனி காலையில் எழுந்திரிச்சதும் வருத்தமாக ஃபீல் பண்ணுறா, கண்ணீர் விடுறா. இனிமேல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறா. அவங்க பேரண்ட்டுக்கிட்ட அவளோட கனவு பற்றி சொல்கிறா. அடுத்த நாள் காலையில் செல்வி அம்மா வேலைக்கு வர்றாங்க. செல்வி அம்மா கையில் புது காஃபி கப் இருக்குது. கனி இப்போ ரொம்ப சந்தோஷமாயிட்டா அப்படிங்கிறதோட கதை முடியுது. இந்த கதை மூலமாக அனைத்து உயிர்களும் அன்புக்கும் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரியவை அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாம் எடுத்து சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends, see you soon.